எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் சிவாய நம.
தீரத்தினால் துறவு சேராமல் இவ்வுலகில் பாரத்தனம் பேசல் பண்போ பராபரமே. இந்த வெளியினை உண்டு ஏப்பமிடப் பேரறிவ தந்த வெளிக்கே வெளியாய் சார்ந்தேன் பராபரமே. உணர்த்தும் உனை நாடாது உணர்ந்தவையே நாடி இனக்குறும் என் ஏழை மைதான் என்னே பராபரமே. உண்டு போல் இன்றாம் உலகை திறம் என கொண்டு நான் பெற்ற பலன் கூறாய் பராபரமே. உள்ளபடி யாதும் என உற்றுணர்ந்தேன் அக்கணமே, கள்ளமனம் போன வழி காணேன் பராபரமே. சித்தம் மௌனம் செயல்வாக்கெலாம் மௌனம், சுத்த மௌனம் என் பால் தோன்றின் பராபரமே. எண்ணில் பல கோடி உயிர் எத்தனையோ அத்தனைக்கும் கண்ணில் கலந்த அருள் கண்ணே பராபரமே. எனக்கினி யாரும் போலும் இல்லை என்றால் யானும் உனக்கினியானாகா உளவேன் பராபரமே. கண்ட பிண்டம் காணேன் அகமும் புறமும் ஒன்ற கண்ட என்னை நீ கலந்த காலம் பராபரமே. எத்தனையோ கோடி எடுத்தெடுத்து சொன்னாலும் சித்தம் இறங்கிலை என் செய்வேன் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் இருபத்தி எட்டாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. தைரியத்தினால் துறவு மார்க்கத்தை அடையாமல் இவ்வுலகத்தில் பெருந்தன்மை பேசிக்கொள்ளுதல் குணமாகுமா? இந்த பூதாயத்தை உண்டு ஏப்பமிடும்படி பெரிதாகிய ஞானகாயத்தில் நானே வெளிப்படையாய் சார்ந்தேன்.
உணர்த்தா நின்ற உன்னை நாடாமல் உணர்த்தப்பட்டவைகளையே நாடி அவைகளோடு இணங்கி வாழ்கின்ற என் அறிவு இன்மைதான் இருந்தபடி இருந்த படியன் இருப்பது போல தோன்றி இல்லாததாய் முடிகின்ற உலகத்தை நிலையுள்ளது என்று நினைத்து நான் அடைந்த பயனை சொல்லாய். எல்லாம் உள்ளபடியே நிகழும் என்று ஆராய்ந்து அறிந்தேன். அந்த சனத்திலேயே வஞ்சகமான மனமானது போன வழியும் கண்டிலேன். என்னிடத்து சுத்த மௌனம் உளதாயின் என் மனமா மௌனம், செய்கை வாக்கு எல்லாம் மௌனம். என்னிருந்து பல கோடி வகைப்பட்ட ஜீவராசிகள் எத்தனையோ, அத்தனைக்கும் கண்ணாக கலந்திருந்த அருட்கண்ணே, உன் போலும் எனக்கு இனியவர் இல்லையாயின் நானும் உனக்கு இனியவனாக உள்ளது யாது? உள்ளும் புறமும் ஒன்றாக கண்ட என்னை நீ கலந்த காலத்தில் அண்டபிண்டங்களைக் கண்டிலேன். எத்தனை கோடி விதமாக எடுத்து எடுத்து முறையிட்டாலும் உன் சித்தம் இறங்கவில்லையே, இனி யான் என் செய்ய கடவேன் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.